தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா, எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே, எமக்கு துணை புரிகிற விரைந்து வாரும். இறைவாக்கினர் எரேமியா நூலிலிருந்து அருள்வாக்கு, அதிகாரம் இருபத்தி ஒன்பது, இறை திருவசனம் பனிரெண்டு. நீங்கள் என்னிடம் வந்து கூக்குரலிட்டு மன்றாடுவீர்கள், அப்பொழுது நான் உங்களுக்கு செவி கொடுப்பேன். போதும் இயேசுவே, போதும் இயேசுவே, நீர் மட்டும் எனக்கு போதும் இயேசுவே. போதும் இயேசுவே, போதும் இயேசுவே, நீர் மட்டும் எனக்கு போதும் இயேசுவே. ஒப்பற்ற செல்வம் நீ போதும் இயேசுவே, ஒப்பில்லா நண்பன் நீ போதும் இயேசுவே. ஒப்பற்ற செல்வம் நீ போதும் இயேசுவே, ஒப்பில்லா நண்பன் நீ போதும் இயேசுவே. போதும் இயேசுவே, போதும் இயேசுவே, நீர் மட்டும் எனக்கு போதும் இயேசுவே. துன்பத்தில் துணையும் நீ போதும் இயேசுவே, துயரத்தில் ஆறுதல் நீ போதும் இயேசுவே. துன்பத்தில் துணையும் நீ போதும் இயேசுவே, துயரத்தில் ஆறுதல் நீ போதும் இயேசுவே. போதும் இயேசுவே, போதும் இயேசுவே, நீர் மட்டும் எனக்கு போதும் இயேசுவே. போதும் இயேசுவே, போதும் இயேசுவே, நீர் மட்டும் எனக்கு போதும் இயேசுவே. உங்களுக்காக நான் வகுத்திருக்கும் திட்டங்கள் எனக்கு தெரியும். அவை வளமான எதிர்காலத்தையும் நம்பிக்கையும் உங்களுக்கு அளிப்பதற்கான நல்வாழ்வின் திட்டங்களை அன்றி கேடு விளைவிப்பதற்கான திட்டங்கள் அல்ல என்று மொழிந்த எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீங்கள் என்னை தேடுவீர்கள், முழு இதயத்தோடு என்னை தேடும் பொழுது நீங்கள் என்னை கண்டடைவீர்கள் என்று கூறியவரே, நீங்கள் என்னை வந்து கூக்குரலிட்டு மன்றாடுவீர்கள், அப்பொழுது நான் உங்களுக்கு செவி கொடுப்பேன் என்று கூறியவரே, உம்மை போற்றுகிறோம், புகழுகிறோம், நன்றி செலுத்துகின்றோம்.
இறைவா, இன்றைய நாள் முழுவதும் நாங்கள் உம்மிடமிருந்து பெற்றுக்கொண்ட எல்லா நன்மைத்தனங்களுக்காகவும் நன்றி கூறுகின்றோம். நாங்கள் நினைத்ததற்கு மேலாக நீர் பல நல்ல காரியங்களை நிகழ்த்தி தந்தமைக்காக நன்றி செலுத்துகின்றோம். சந்தித்த நிகழ்வுகள், மனிதர்கள் என அனைத்திலும் உமது திருவுளத்தை நாங்கள் காணச் செய்தமைக்காக நன்றி செலுத்துகின்றோம். என்ன செய்வது என்று தெரியாமல் பல நேரங்களில் நாங்கள் சிக்கி தவித்த போது தூய ஆவியானவரின் தூண்டுதலுக்கு ஏற்ப எம்மை வழிநடத்தியதற்காக நன்றி கூறுகின்றோம். உழைப்பின் பயனை நாங்கள் பெற்றுக்கொள்ள செய்தமைக்காக நன்றி செலுத்துகின்றோம். இதோ இஸ்ரவேலை காக்கின்றவர் கண் அயர்வதுமில்லை உறங்குவதுமில்லை என்ற இறை வார்த்தை கிணங்க தகப்பனே, இதோ இந்த நாள் முழுவதும் எம்மை காக்கின்ற நீர் கண் உயராது கண் அயராது வந்தது போல இந்த இரவு வேளையிலும் எம்மை நீர் காக்க இருப்பதற்காக நன்றி கூறுகின்றோம். ஆண்டவரே, இந்த நாளின் ஒவ்வொரு மணி துளிக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இந்த நாள் தொடங்கிய நேரத்திலிருந்து புதிய ஆற்றலால், புதிய சிந்தனையால், புதிய பாதையில் நாங்கள் செல்ல எமக்கு ஏற்ற துணையாளராம் தூய ஆவியானவரை எமக்கு தந்து எம்மை வழிநடத்தியதற்காக நன்றி செலுத்துகின்றோம். என்ன செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் என்று தவித்த வேளையில் எமக்கு துணை நின்றமைக்காக நன்றி செலுத்துகின்றோம். அன்பு தகப்பனே இறைவா, சிறப்பாக இதோ இந்த நாட்கள் முழுவதும் என் பிள்ளைகள் பன்னிரெண்டாம் வகுப்பு பதினோராம் வகுப்பு பிள்ளைகள் எழுதிய அனைத்து தேர்வுகளையும் ஆசீர்வதித்தீர. நாளைய தினம் பதினோராம் வகுப்பு பிள்ளைகள் இறுதியாக எழுத இருக்கின்ற தேர்வினையும் இந்த இரவு நேரத்தில் அந்த பிள்ளைகள் படித்து கொண்டிருக்கின்ற பாடங்களையும் நீர் ஆசீர்வதிப்பதற்காக வழிநடத்த இருப்பதற்காக உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. உமது பிரசன்னத்திற்கு முழுவதுமாக எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. உமது பேரொளியால் ஒவ்வொரு பிள்ளைகளையும் இந்த நேரத்தில் நிரப்பிக் கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. உமது ஈடு இணையற்ற நாமத்தை கொண்டு வழிநடத்த இருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. இதோ ஆண்டவரே, எங்கள் வாழ்வில் நடைபெற்ற அனைத்து நிகழ்வுகளிலும், நல்ல நிகழ்வுகளிலும் எதிர்மறையான நிகழ்வுகளும் தோன்றி மறையக்கூடியவை. அவற்றில் மட்டுமே நாங்கள் நிலை கொள்ளாமல் அவற்றின் வழியாக உம்மை அறிந்து அன்பு செய்ய எமக்கு நீர் இன்றைய நாளிலே பல்வேறு வாய்ப்பு வசதிகளை கொடுத்தீர், அனுபவங்களை கொடுத்தீர். அதற்காக நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. இந்த நாளிலே நீர் ஒவ்வொரு பாடமாக எமக்கு கற்றுக் கொடுத்த அனைத்திற்காகவும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அன்பு தகப்பனே இறைவா, இதோ எங்கள் வாழ்வில துன்பங்களை சந்திக்க நேர்ந்தாலும் அவற்றிலிருந்து மகிழ்ச்சியை பிறக்கச் செய்ய வல்லவர் நீர் என்பதனை நாங்கள் நம்புகிறோம் அப்பா. உமது வலக்கரத்தால் உங்களை பற்றி பிடிப்பேன் என்று கூறியவர, நாங்கள் பாதை மாறி சென்றிடாமல் காத்திட எங்களை கரம் பிடித்து வழி நடத்துவீராக. வாழ்வு தரும் வார்த்தையானவரே, உயிருள்ள வார்த்தையானவரே, ஆற்றல் மிகுந்த வார்த்தையானவரே, இதோ இன்றைய நாள் முழுவதும் எங்களை அர்ச்சித்து வழிநடத்தியது போல இந்த இரவு நேரத்திலும் நீர் எங்களை ஆசிர்வதிப்பீராக. சிறப்பாக எங்களது பேச்சுக்கள், எங்களது சொற்கள் பிறருக்கு வாழ்வு தருவதாக, உயிரூட்டம் அளிப்பதாக, ஆற்றல் தருவதாக, ஊக்கம் தருவதாக, ஆறுதல் தருவதாக அமைந்திட நீர் ஆற்றலை கொடுப்பீராக. இன்றைய நாளிலே அப்பா இறைவா, இந்த இரவு பொழுதிலே தகப்பன நாங்கள் செல்ல இருக்கின்ற பயணங்களை ஆசீர்வதியும். எங்கு செல்ல இருக்கின்றோமோ அந்த இடத்தினை ஆசீர்வதித்து நாங்கள் மேற்கொள்கின்ற எல்லா செயல்களுக்கும் நீர் வெற்றியை தர வேண்டுமாய் செபிக்கிறோம். அன்பு இறைவா, உடல் நோயுற்றோருக்காக இடத்திலே ஜெபித்து அவர்களை ஒப்புக் கொடுக்கிறோம் தகப்பன. இறைவா, பாடுகள் வழியாக மாட்சிமை பெற்ற இயேசு ஆண்டவரை, உடலில் ஏற்பட்டுள்ள நோயின் வழியாக உமது பாடுகளில் பங்கு பெற்று கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பீராக. பேதுருவின் மாமியார் காய்ச்சலாய் துன்புற்ற போது அவரது காய்ச்சலை கடிந்து கொண்டு அவருக்கு விடுதலை தந்து அவர் தொடர்ந்து மத தமது அலுவல்களில் ஈடுபடச் செய்தீரே. இதோ இந்த நாட்களில் குடும்பங்களிலும் மருத்துவமனைகளிலும் நோயுற்று வருந்துவோரை உமது வல்லமையினால் குணப்படுத்த வேண்டுமாய் உம்மிடம் செபிக்கிறோம். இறைவா, நீங்கள் என்னிடம் வந்து கூக்குரலிட்டு மன்றாடுவீர்கள், அப்பொழுது நான் உங்களுக்கு செவி கொடுப்பேன் என்ற வாக்குமாறாத வல்லமையுள்ள வார்த்தையை இந்த இரவு நேரத்தில் தந்திருக்கின்றீர். இந்த இரவு வேளையில பிறக்க இருக்கின்ற பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. இந்த நாள் முழுவதும் நீ தொடர்ந்து வழி நடத்தியது போல இதோமிடம் கூக்குரலிட்டு ஜெபித்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளின் விண்ணப்பங்களுக்கும் நீர் செவி கொடுத்து இந்த இரவை எங்களுக்கு ஆசீர்வாதமிக்க இரவாக இந்த அகில உலகத்தில் உள்ள ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீர் கொடுப்பீர். காலையில் துதிக்கிற மகிமையோடு எழ அனைத்து பிள்ளைகளுக்கும் ஆசீரை தருவீர். சிறப்பாக தேர்வினை சந்திக்க இருக்கின்ற பிள்ளைகளுக்கும் அது வல்லமையினால் அபிஷேகம் பொழிவீர் என்ற நம்பிக்கையில் நாங்கள் உம்மிடம் கூக்குரலிட்டு மன்றாடி இந்த இரவை அர்ப்பணிக்கின்றோம். ஏற்று ஆசீர்வதித்து வழி நடத்தியருளும் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறையேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.